Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
என் நடிப்பு தனுஷுக்கு பிடிக்கவில்லை என்கிறார் நயன்தாரா. நானும் ரவுடிதான் படத்தில் என்னுடைய நடிப்பு பிடிக்கவில்லை, இன்னும் சிறப்பாக நடித்து அவரை கவர வேண்டும் என விரும்புகிறேன் என நயன்தாரா தெரிவித்திருக்கிறார். ஹைதராபாத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு படங்கான பிலிம்பேர் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தென்னிந்திய திரையுலகினர் திரளாக கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு Dhanush தயாரிப்பில் வெளியான காக்கா முட்டை மற்றும் நானும் ரவுடிதான் ஆகிய படங்கள் பிலிம்பேர் விருதுகள் பட்டியலில் இடம்பெற்றன. இதில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் படம் என்ற விருதை காக்கா முட்டை வென்றது. அவ்விருதை பெற்றுக்கொண்ட Dhanush காக்கா முட்டை படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பு சர்வதேச அங்கீகாரம் அளவுக்கு இருந்ததால் அதற்கு இன்னும் அதிகமான பாராட்டு கிடைத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அவ்விழாவில் நானும் ரவுடிதான் படத்தில் நடித்ததற்காக நயன்தாராவுக்கு சிறந்த நடிகை விருது அளிக்கப்பட்டது. இவ்விருதை பெற்றுக்கொண்டு நான் தனுஷிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். அவருக்கு நானும் ரவுடிதான் படத்தில் என்னுடைய நடிப்பு பிடிக்கவில்லை, இன்னும் சிறப்பாக நடித்து அவரை கவர வேண்டும் என விரும்புகிறேன். இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தனது பேச்சில் குறிப்பிட்டிருந்தார் நயன்தாரா. நயன்தாராவின் இந்த பேச்சால் விருது விழாவுக்கு வந்திருந்தவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். மேலும் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு சமயத்தில்தான் இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா இருவருக்கும் காதல் மலர்ந்தது. படப்பிடிப்பு முடிவடையும் தருவாயில் Dhanush மற்றும் விக்னேஷ் சிவன் இருவருக்குமே கருத்து வேறுபாடு நிலவியது நினைவு கூறத்தக்கது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.